தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். PG TRB Tamil 7/9/2025, தேர்வு எண் 35, அலகு 6இல் இக்கால இலக்கியம் விருதுகள், பெற்ற விருதுகள் மட்டும் இந்த வினாவாக எடுத்திருக்கோம். நேற்று நீங்கள் குரூப்பில் யாருமே கமெண்ட்ஸ் பண்ணல, பரவாயில்ல. கமெண்ட்ஸை யூடியூப்பில் ஆஃப் பண்ணியிருந்தா என்னன்னு தெரியல, ஒரு கமெண்ட்ஸ் வரல. நீங்கள் யூடியூப்பில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சரிங்களா? தேவைப்பட்டால் நீங்கள் குரூப்பில் கூட போடுங்க, ஏன்னா யாருமே பண்ணாத இருக்க மாதிரி இருந்தது. இன்றைய வினாக்கள் பார்க்கலாம். வினாயன் 1, கீழ்கண்டவற்றுள் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் இது? ஊர்வலம், ஆகாயத்தில் அடுத்த வீடு, சோழ நிலா, அவளும் நட்சத்திரம்தான். வினாயன் 2, சுதந்திரதாகம் என்ற நாவலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? அதன் ஆசிரியர் யார்? 1991 மு. வரதராசனார், 2001 மு. வரதராசனார், 1991 சி.சு. செல்லப்பா, 2001 சி.சு. செல்லப்பா. வினாயன் 3, தமிழ் கணினிக்கான விருதும் இளம் படைப்பாளர் விருதும் எவர் பெயரில் வழங்கப்படுகிறது? சுந்தர ராமசாமி, ரா மீனாட்சி, சிசு செல்லப்பா, சி மணி. வினாயன் 4, பொருத்தமற்றதை தேர்ந்தெடுக்க. சி மணி பற்றிய குறிப்புகள் இது. ஆசான் கவிதை விருது, நெடிலா கவிஞர் சிற்பி விருது, இ சாகித்ய அகாடமி விருது, நெடில் இ விளக்கு இலக்கிய விருது. வினாயன் 5, அப்துல் ரஹ்மான் பெற்ற விருதுகள் எவை எவை? 1 பாரதிதாசன் விருது, 2 விளக்கு இலக்கிய விருது, 3 தமிழன்னை விருது, 4 கவிஞர் சிற்பி விருது. இல்லை எது எதுன்னு தேர்ந்தெடுங்க விடை குறிப்பு வைத்து. வினாயன் 6, கூற்று 1, 1965இல் மருதகாசி அவர்கள் கலைமாமணி விருது பெற்றார். கூற்று 2, துணைவன் படத்திற்கு சிறந்த பாடலாசிரியர் விருது பெற்றார். இரண்டும் சரி, இரண்டும் தவறு. கூற்று 1 சரி, 2 தவறு. கூற்று 1 தவறு, 2 சரி. வினாயன் 7, திரையிசை பாடலுக்கென வைரமுத்து அவர்கள் எத்தனை முறை தேசிய விருது பெற்றுள்ளார்? 5 முறை, 6 முறை, 7 முறை, 8 முறை. வினாயன் 8, PS ராமையாவின் எந்த நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது? வேங்கையின் மைந்தன், மணிக்கொடிக்காலம், பணம் பிழைத்தது, நட்சத்திர குழந்தை. வினாயன் 9, கூற்று 1, முதல் ஞானபீட விருது பெற்றவர் அகிலாண்டம்.
கூற்று 2, நிலவினிலே தேவயானை, கமலம் அவரது படைப்புகளாகும். இரண்டும் சரி, இரண்டும் தவறு. கூற்று 1 சரி, 2 தவறு. கூற்று 1 தவறு, 2 சரி. வினாயன் 10, சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற நூலுக்கு கிடைத்த விருது எது? ஞானபீட விருது, தமிழக அரசு விருது, சாகித்ய அகாடமி விருது, இவற்றுள் எதுவுமில்லை. வினாயன் 11, காதுகள் என்ற நூலின் எழுத்தாளர் யார்? பெற்ற விருது எது? ஜீவா தமிழக அரசு விருது, MV Venkatram தமிழக அரசு விருது, ஜீவா சாகித்ய அகாடமி விருது, MV Venkatram Sahitya Akademi விருது. வினாயன் 12, நீலபத்மநாபனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? உறவுகள், இலையுதிர்காலம், அகல்விளக்கு, மின் உலகம். 12 வினாக்கள் சொல்லியிருக்கோம். 12க்கும் விடை குறிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். விடை குறிக்கெல்லாம் வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு விடை குறிச்சிட்டு விடை குறிப்பு பாருங்கள். வினாயன் விடைகள் சொல்கிறேன். வினாயன் 1, கீழ்கண்டவற்றுள் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? நெடிலா ஆகாயத்தில் அடுத்த வீடு. வினாயன் 2, சுதந்திரதாகம் என்ற நாவலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? அதன் ஆசிரியர் யார்? 2001ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. அதன் ஆசிரியர் சி.சு. செல்லப்பா. நெடில் இ. வினாயன் 3, தமிழ் கணினிக்கான விருதும் இளம் படைப்பாளர் விருதும் எவர் பெயரில் வழங்கப்படுகிறதுனா சுந்தர ராமசாமி. விடைக்குறிப்பு ஆ. வினாயன் 4, பொருத்தமற்றதை தேர்ந்தெடுக்க சி மணி. இதில் பொருத்தமற்றது எது அப்படின்னா சாகித்ய அகாடமி விருது, அது மட்டும்தான் இவர் வாங்கலை, மற்ற விருதுகள் மூன்றும் வாங்கியிருக்கார். வினாயன் 5, அப்துல் ரஹ்மான் பெற்ற விருதுகள் எவை எவை? இதில் பார்க்கும் பொழுது அவர் என்னென்ன வாங்கியிருக்காருன்னா பாரதிதாசன் விருதும் தமிழன்னை விருதும் வாங்கியிருக்காரு. விடை குறிப்பு 1 3 குறில் இ. வினாயன் 6, கூற்று 1, 1965இல் மருதகாசி அவர்கள் கலைமாமணி விருது பெற்றார் என்பது தவறு. 1968இல் தான் அவர் வாங்கியிருக்காரு. அப்போ கூற்று 2, துணைவன் படத்துக்கு சிறந்த பாடலாசிரியர் விருது பெற்றார் என்பதும் சரி. அப்போ கூற்று 1 சரி, தவறு, கூற்று 1 தவறு, 2 சரி. நெடில் இ. வினாயன் 7, திரை இசை பாடலுக்கான வைரமுத்து அவர்கள் எத்தனை முறை தேசிய விருது பெற்றுள்ளார்னா 6 முறை. வினாயன் 8, PS ராமையாவின் எந்த நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது பார்த்தீங்கன்னா மணிக்கொடி காலம்.
வினாயன் 9, கூற்று 1, முதல் ஞானபீட விருது பெற்றவர் அகிலாண்டம். இவரோட சுருக்கமான பேர் தான் அகிலன் சொல்கிறது. கூற்று 2, நிலவினிலே தேவயானை காலம் கமலம் இவெல்லாம் இவரது படைப்புகள் கேட்டால் இல்லை. அப்போ கூற்று 1 சரி, 2 தவறு, நெடில் ஆ. வினாயன் 10, சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற நூலுக்கு கிடைத்த விருது எதுன்னு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது. வினாயன் 11, காதுகள் என்ற நூலின் எழுத்தாளர் யார், பெற்ற விருது எது அப்படின்னா காதுகள் என்ற நூலோட ஆசிரியர் MV Venkatram. அவர் பெற்ற விருது, இந்த நூலுக்கு பெற்ற விருதுனா சாகித்ய அகாடமி விருது, நெடில் இ. வினாயன் 12, நீலபத்மநாபனின் சாகித்ய விருது பெற்ற நூல் எதுனா இலையுதிர் காலம். 12க்கும் எவ்வளோ சரி என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நாளைக்கு அலகு 5 அலகு 6க்கான திருப்புதல் தேர்வு நடைபெறும். நல்லா ரெஃபர் பண்ணுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.